Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. எல்லாரும் வந்து மெடிசினை ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. பட் அந்த மெடிசினை எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்காதனால அதை வந்து பேஷண்ட்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்தும் அந்த மெடிசின்ஸ்குள்ள பயன் இல்லாமல் போயிடுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து காமனாக யூஸ் பண்ணக்கூடிய மெடிசின் எந்த ஃபார்மில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் வரும். ஸோ இந்த மெடிசினை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும், எத்தனை நாள் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணினது அல்லாமல் எங்கே வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா இல்லை வெளியே வைக்கணுமா, அந்த மூணு விஷயம் நம்ம இதில் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவோட தண்ணி ஊற்றணும். இங்கே உங்களுக்கு ஒரு அளவு இருக்கும் பாருங்கள், இந்த அளவோட தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி எந்த தண்ணி ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூடயே ஒரு சில மெடிசினில் வந்து அவங்க வந்து பேக்கெட்டில் தண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த தண்ணியை இந்த அளவோடு தான் நீங்கள் ஊற்றணும். இதுக்கு மேலே நீங்கள் ஊற்றக்கூடாது, இது கம்மியாகவும் நீங்கள் ஊற்றக்கூடாது. ஏன் கம்மியாக ஊற்றக்கூடாது, மேலே ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல வந்து உங்களுடைய கேள்விகளை நீங்கள் போடுங்க. நான் வந்து அதுக்காக நான் பதில் சொல்கிறேன். அப்புறம் தண்ணி இல்லாத டைமில் நீங்கள் எப்படி அந்த தண்ணியை கிரியேட் பண்ணி இதில் ஊற்றணும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் தண்ணியை நல்லா சுட வச்சு அதை வந்து ஆற விட்டு அதுக்கப்புறம் இந்த மார்க்கிங் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றலாம். ஓகே, இதை நான் வந்து எத்தனை நாள் வரைக்கும் டாக்டர் நான் யூஸ் பண்ணலாம், நான் தண்ணி ஊற்றிட்டேன், இதை எத்தனை நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 நாள் வரைக்கும். நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இதில் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா இதை நீங்கள் இன்னையிலேருந்து 7 நாளைக்குள்ளே இதை நீங்கள் யூஸ் பண்ணணும். 7 நாளைக்கு மேலே நான் யூஸ் பண்ணக்கூடாதா டாக்டர் அப்படின்னா அந்த கேள்வியும் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கேள்வியை வந்து போஸ்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சரை நான் அதுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் மூணாவது கேள்வி, நான் மெடிசின் வந்து இந்த மெடிசின் வந்து காலையிலையும் நைட்டும் கொடுத்துருக்காங்க டாக்டர், நான் காலையிலையும் நைட்டும் கொடுத்துட்டு மதியமெல்லாம் மற்ற நேரத்துலலாம் வந்து வெளியே வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைக்கக்கூடாது. இந்த மெடிசின் நீங்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் வெளியே எடுக்கணும். அதாவது மற்ற நேரத்துல எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் கதவு பகுதியில் நீங்கள் வைக்கணும். ஸோ நீங்கள் காலையில் 8 மணிக்கும் நைட்டு 8 மணிக்கும் இந்த மெடிசின் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு 7 மணிக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துருங்க. எடுத்து வெளியே வைங்க, உங்கள் ரூமில் வைங்க. அது நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா ஷேக் பண்ணுங்க. ஷேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு போதுமான அளவில் மெடிசின் எடுத்து கொடுத்ததுக்கு பிறகு மறுபடியும் இந்த மெடிசின் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். மறுபடியும் நைட் டைம் வரும்போது 8 மணிக்கு மெடிசின் வருதுன்னா மறுபடியும் 7 மணிக்கு எடுத்து அதை தூக்கி ரூமில் வச்சிருங்க. அதே மாதிரி தான் ரூமில் வச்சதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற டைமில் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு மெடிசினை கொடுத்துட்டு மறுபடியும் இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன் டாக்டர் நான் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வைக்கக்கூடாதா அப்படின்னா அதையும் வந்து போஸ்ட் பண்ணுங்க. தோன்றவங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.